ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கற்போம். சிவபெருமானை பார்த்தாலே நமக்கு பரவசம் உண்டாகும். ஆனால் அவர் அணிந்திருக்கும் அணிகலன்கள் கூட நமக்கு பல பாடங்களை கற்றுத்தருகிறது. சிவபெருமானின் படர்ந்த ஜடாமுடியிலிருந்து ருத்ரதாண்டவம் ஆடும் அவரது காலடி வரை நமது வாழ்வியல் குறித்து, பண்பு நலன்கள் குறித்தும் பல விஷயங்களை தத்துவங்களாக சூசகமாக நமக்கு கூறுகிறது. ஜடாமுடி. சிவபெருமானின் நேர்கொண்டு உயர்ந்து காணும் ஜடாமுடியின் மூலம் ஒருமுகமாக இருக்கும் உடல், மனம் மற்றும் ஆத்மா உங்களது உடல் நிலையையும் மனநிலையையும் அதிகரிக்கச் செய்யும் மற்றும் உங்களை அமைதியான நிலையில் ஆட்கொள்ள உதவும். உங்கள் செயல்களில் ஒருமுகத்தோடு செயல்பட பயன் தரும். நெற்றிக்கண். சிவபெருமானின் நெற்றிக்கண் நமக்கு கூறுவது என்னவெனில், நமக்கு பின்னால் இருக்கும் பிரச்சனைகளை எதிர்கொண்டு அதை தகர்த்தெறிந்து முடியாது என்பனவற்றையும் முடித்து காட்ட வேண்டும் என்பதே. திரிசூலம். திரிசூலம் மூலமாக நாம் அறிய வேண்டியது நமது மனது, அறிவாற்றல், தன்முனைப்பு ஆகியவற்றை கட்டுப்படுத்தினால் நமது வேலைகளில் சிறந்து செயல்பட முடியும் மற்றும் தோல்விகளை தகர்த்தெறியலாம். ஆழ்நிலை. சிவபெருமானின் ஆழ்நிலை உருவின் மூலமாக நாம் அமைதி மற்றும் பொறுமையை கையாளும் போது நமது தினசரி பிரச்சனைகளையும் கவலைகளையும் எளிதாக கடந்து தெளிவான மனநிலை பெறலாம் என்பதாகும். சாம்பல். சிவபெருமானின் தேகத்தில் இருக்கும் சாம்பல் நமக்கு உணர்த்துவது நம் வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரமல்ல, அனைத்தும் கடந்து போகும். அதனால் எதற்காகவும் மனக்கவலைப்படாமல் துயரம் கொள்ளாமல் உங்கள் தோல்விகளில் இருந்து மீண்டெழுந்து வாருங்கள் என்பதாகும். நீலகண்டம். சிவபெருமானின் நீல நிற தோற்றம் மூலம் நாம் அறிய வேண்டியது, நமக்கு எவ்வளவு கோபம் வந்தாலும் அதை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் அதை மற்றவர் மீது திணித்து உங்கள் நிலையை நீங்களே குறைத்து கொள்ளக்கூடாது என்பதாகும். உடுக்கை. சிவபெருமானின் உடுக்கையின் மூலமாக உங்கள் உடலில் அனைத்து எண்ணங்களையும் ஒருமுகமாக செயல்படுத்தும் போது உங்கள் உடல் சுத்தமாகி நோயின்றி வாழ உதவுகிறது என்பதாகும். கங்கை. சிவபெருமானின் சிரசில் இருக்கும் கங்கை நமக்கு உணர்த்துவது, உங்களது அறியாமையின் முடிவில் ஒரு தேடல் பிறக்கிறது. அந்த தேடலில் இருந்துதான் உங்களுக்கான புதிய வழி தென்படுகிறது என்பதாகும். கமண்டலம். சிவபெருமானின் கமண்டலம் மூலம் நாம் அறிய வேண்டியது, நமது உடலில் இருந்து தீய எண்ணங்களை தவிர்த்தோம் என்றால் நாம் நல்ல நிலையை எட்ட முடியும் என்பதாகும். நாகம். சிவபெருமானின் கழுத்தை சுற்றியிருக்கும் நாகம் மூலமாக நாம் உணர வேண்டியது, நம்முள் இருக்கும் நான் என்னும் அகங்காரத்தை விட்டுவிட்டால் உங்கள் மனநிலையும் மற்றும் உடல்நிலையும் மேலோங்கும் என்பதாகும். இனி நாம் சிவபெருமானை தரிசிக்கும் போது அவரது அணிகலன்கள் கூறும் தத்துவங்களை உணர்ந்து கடைபிடித்து ஈசனின் அருளை பெற்று வாழ்வில் உயர்வோம்.